எனக்கு தெரிஞ்சுங்க அந்த கிட்னி ஆப்ரேஷன் பண்ணணும்னா நாலு டாக்டர் இருக்கணும் நாலு டாக்டர்னா சர்ஜன் ரெண்டு பேர் இருக்கிறது அந்த யூராலஜி சம்மந்தப்பட்டவங்க ஒருத்தர் இருக்கணும் மூணு அதில் மூணு சர்ஜனு ஒரு யூராலஜிஸ்ட்டு ஒரு மயக்க மருந்து கொடுக்குறவங்க மொத்தம் அஞ்சு பேர் இருக்கணும் அஞ்சு பேர் இருந்தால் தான் அந்த சர்ஜரி பண்ண முடியும் அது டாக்டருக்கு அதுக்கப்புறம் சப்போர்ட்டிங் ஸ்டாஃப் ஆப்ரேஷன்ஸ் இது அது மாதிரி இது பண்ணிங்கன்னா அது ஒரு பதினஞ்சு இருபது பேர் இருப்பாங்க இதுக்கு எல்லாத்துக்கும் இப்போ இவர் கேரளீங்க இவர் எங்கள் ஒன்றிய சிலர்னால ஒன்றும் சொல்ல மாட்டார் இவரை கூட்டிகிட்டு போய் நான் வந்து கிட்னி இப்போ ஆப்ரேஷன் பண்ணிட முடியுமா அதுக்கு வந்து மூணு பர்மிஷன் வாங்கணும் மதுரையில் போய் இவர் தான் பண்ணிக்கிறாருன்னா இவரையும் கூட்டிகிட்டு போகணும் இவங்க கொடுக்குறாங்கன்னா அவங்களையும் கூட்டிகிட்டு போகணும் அவங்க கூட்டிகிட்டு போகிறதுக்கு முன்னாடி தாசில்தார் ரிட்டர்டு ஜட்ஜி டிஆர்ஓ அதுக்கப்புறம் போலீஸ் கமிஷனரு அதுக்கப்புறம் அங்கே பீனு மதுரை மெடிக்கல் காலேஜ் டீனு இவங்க எல்லாம் உட்காந்து அதெல்லாம் உட்காந்து அப்ரூவல் கொடுப்பாங்க அந்த அப்ரூவல் கொடுத்ததை எடுத்துக்கிட்டு திருப்பி இவங்களையும் இவங்களையும் கூட்டிகிட்டு நான் சென்னைக்கு போவோம் சென்னைக்கு போய் சென்னையில் வந்து அதே மாதிரி எல்லா கமிட்டிலையும் வந்துருக்கோம் அது இருக்கும் அதெல்லாம் பண்ணி கொடுத்த ஒரு பாடு என்னோடய வேலை என்னன்னா அந்த அப்ரூவல்லாம் வந்த ஒரு பாடு நான் ஆப்ரேஷன் பண்ணுறது ஒரு ஆப்ரேஷனுக்கு பத்து லட்சத்துக்கு பன்னெண்டு லட்சம் ரூபா வாங்குவாங்க அவங்களுக்கு மருந்து செலவு கொடுத்தது போக எனக்கு ஒரு ரெண்டு லட்ச ரூபா மூணு லட்ச ரூபாய் கிடைக்கும் எங்கள் அப்பாவோட ரோல்ஸ் ரைஸ் காரோட விலை தெரியுமா அது பதினாலரை கோடி நான் பண்ண மொத்த ஆபரேஷன் ரெண்டு ரூபான்னு வச்சுக்கிட்டா எப்போ வந்து நான் ரோல்ஸ் ரைஸ் பண்றது திருப்பூட்டூரில் இருக்க எல்லா கிட்னியும் அது நல்லா ஏன்னா அது வந்து ஒரே ஒரு இது என்னன்னா எனக்கு என்ன ஒரே ஒரு வருத்தனா யாருமே புரிஞ்சுக்கல அந்த இருநூத்தி ரெண்டு பேர் உயிரை காப்பாத்திருக்காங்க அதை பத்தி யாரும் பேசவே இல்லை அதாவது இப்ப இதெல்லாம் நான் பேச மாட்டேன் இருந்தாலும் அவர் வந்து கேட்டதுனால சொல்றேன் எப்படின்னா அது வந்து எனக்கு ஒரு ரூபா பத்து பைசா பொருள் எனக்கு நான் மெடிக்கல் காலேஜ் நடத்துறதுனால அது எனக்கு ஒரு சர்வீஸ் மாதிரி பண்ணுவோங்கிறதுக்காக தான் பண்ணணும் இல்லையா சம்பாதிக்கிறதுக்கு ஆயிரம் வழி இருக்க ஏன் கிட்னி எடுக்கணும் கிட்னி என்ன எத்தனை கிட்னியை போய் உருவிட்டு ஒரு ஒரு மாசத்துக்கே பாத்தீங்கன்னா ஒரு அஞ்சாறு ஆபரேஷன் தான் பண்ணுவாங்க அது இப்பதான் ஆரம்பிச்சாங்க அந்த மண்ண ஹெல்ப் பண்ண சொல்லி சொன்னது அது மக்கள் பயன்பட்டு இல்லையா அதனால எனக்கு ஒரு பயனும் கிடையாது அது வந்து போதுமா இப்ப அப்புறம் இன்னொன்னு சொல்றேன் அந்த இது சர்ஜரி பண்றாங்கல்ல அந்த பேரு தெரியாது எனக்கு இதுவும் தெரியாது நான் அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போயே ஒரு வருஷம் ஆச்சு என் பைய பொண்ணும் இல்ல என் பொண்ணும் என் மருமனும் தான் பாத்துக்குறாங்க அது எங்க அப்பா என்ன கொடுத்தாரு நான் என் பொண்ணு குடுத்துறேன்